கடவுள் என்றால் என்ன சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. இது நீங்க சொல்றது எதுவுமே தப்பு கிடையாதுங்க, எதுவுமே தப்பு கிடையாது. நான் திட்டவே மாட்டேன். நான் இரக்கத்தின் ஆண்டவருடைய தியான மையத்திலிருந்து வரேன். எனக்கு கொஞ்சம் இரக்கம் கம்மி, ஆனா இரக்கத்தின் ஆண்டவர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். டிவைன் மர்சியில் தான் வரேன். அதனால தைரியமா சொல்லுங்க, சொல்லுங்க. கடவுள் என்றால் என்ன? உங்களுடைய புரிதல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் எல்லாவற்றையும் கடந்தவர். வெரி குட்மா, thanks. அவன் என்னமோ சொல்றான், என்னமோ பதில் சொல்றான், அவன நமக்கு புரியாத பாஷையில சொல்றான். இருக்கின்றவரா இருக்கின்றவர். Thank you brother. கடவுள் என்றால் என்ன பேசுங்க. இப்படி இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதுங்க. ஆதி மந்தமானவர். தேங்க்ஸ்மா. கடவுள் என்றால் என்ன? ஃபாதர், நாங்க பிரசங்கம் கேட்க வந்திருக்கிறோம். ஒழுங்கா வச்சீங்களா, போனீங்களா, வீட்டுல போய் சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, நாளைக்கு அப்பதான் வருவோம். நீங்க கேள்வி கேட்டா நாளைக்கு நாங்க வரமாட்டோம் ஃபாதர். சொல்லுங்க, கடவுள் என்றால் என்ன? காக்கின்றவர். வெரி குட், கரெக்ட் தான். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஏன் பயப்படுறீங்க? தைரியமா சொல்லுங்க. தூய் ஆவி, வல்லமையின் ஆவி, பயத்தின் ஆவி கிடையாது, பலத்தின் ஆவி உங்களுக்குள்ள இருக்குது. நீங்கள் என் சாட்சிகள் இயேசு சொல்லியிருக்கிறாரு. வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. கடவுள் என்றால் என்ன? கடவுளை கடவுளை அறிந்து அன்பு செய்து அவர் பிள்ளைகளாக வாழ்வது. தேங்க்ஸ்மா, உங்களுடைய தைரியத்துக்கு தேங்க்ஸ்மா. வெரி குட், பாராட்டுக்கள். ஆ, யாரோ என்ன திட்டுறாங்க. திட்டுறீங்களா? திட்டலையா? பதில் தான் சொல்றீங்களா? சத்தமா சொல்லுங்க. தன் சாயலில் உருவாக்கிய ஒரு கடவுள். வெரி குட், தேங்க்ஸ்மா. சாயலில் கடவுள் என்றால் என்ன? Praise the Lord. நீங்க விட மாட்டீங்களா ஃபாதர்? விட மாட்டேன், விட மாட்டேன். Praise the Lord. சொல்றேன், நானே சொல்லிடுறேன். நீங்க சொன்ன பதில் எல்லாமே சரிதான். கடவுள் என்றால் என்ன அப்படின்னா, கடவுள் என்பது உன்னை, நான் ஒரு ஒரு கோயில்ல போயிருந்த போது ஒரு அழகா ஒரு பதில் சொன்னார் ஒருத்தர். அதனாலதான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு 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 பெரியவர் தான் சொன்னார், நல்ல ஒரு அழகான பதில். என்னுடைய மனசுல ஒரு பதில் இருந்தது. நான் வாசிச்ச ஒரு புத்தகம் தான் எனக்கு கிடைச்சது. அது the driving force of your life. அதுதான் என்னுடைய அந்த புத்தகத்துல எனக்கு கிடைச்ச பதில், உன்னை வழி நடத்தும் சக்தி அப்படின்னு. ஆனா அன்னைக்கு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். மடிச்சு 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 உட்கார்ந்து ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு சொன்னாரு. அவரு ரொம்ப அழகா சொன்னாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? கட உள்னா உள்ளத்தையும் கடந்தவர் அப்படின்னாரு. கட உள், உள்ளத்தையும் கடந்தவர். அப்ப என்னுடைய ஆன்சரோட நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்ப ஆன்சர் என்ன தெரியுமா? உன் உள்ளத்தையும் கடந்து உன்னை வழிநடத்தும் சக்தி எதுவோ அதெல்லாமே உன் கடவுள் தான். உன் உள்ளத்தையும் கடந்து, நான் எக்ஸ்பிளைன் பண்றப்ப உங்களுக்கு புரியும். உன்னை கடந்து, உன் உள்ளத்தை கடந்து உன்னை வழிநடத்தும் சக்தி எது எல்லாமோ அதெல்லாமே, அது மனிதர்களாக இருக்கலாம், அது பொருட்களாக இருக்கலாம், சில தத்துவங்களாக இருக்கலாம், சில ஆசைகளாக இருக்கலாம், சில பாவங்களாக இருக்கலாம். பாவம் கடவுளாகுமா? சொல்லித்தரேன். கடவுள் கடவுள் என்றால் என்ன? உன்னையும் கடந்து, உன் உள்ளத்தை கடந்து உன்னை வழிநடத்தும் சக்தி எதுவோ. இங்கிலீஷ்ல இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுக்கு என்ன தெரியுமா? அப்சஷன் அப்படின்னுவாங்க. அப்சஷன் அப்சஷன் அப்படின்னா சில பிடிவாதங்கள், சில கட்டாயங்கள். பவுல் சொல்வார் இல்லையா, நான் நான் விரும்பும் நன்மையை அல்ல, நான் விரும்பாத தீமை செய்கிறேன். அப்ப நான் நன்மை செய்ய விரும்பினாலும் எனக்கு அந்த நன்மை செய்ய முடியாமல் எனக்குள்ள ஒரு சக்தி என்ன தீமை செய்ய தள்ளுது. My obsession. இனி ஒவ்வொரு கடவுளா பார்ப்போம். அப்ப உங்களுடைய கடவுள், உங்களுக்கு ஒரு கடவுள் கிடையாதுங்க, நமக்கு ஆயிரத்தி எட்டு கடவுள் இருக்குது. ஆயிரத்தி எட்டு கடவுளுடைய மக்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த ஆன்சரை மறந்துடக்கூடாது. கொஸ்டின், கடவுள் என்றால் என்ன? பதில், என்னை கடந்து, என் உள்ளத்தை கடந்து என்னை வழிநடத்தும் சக்தி எதுவோ அது என் கடவுள். இதுதான் பதில். அதனுடைய எக்ஸ்பிளனேஷன், அதனுடைய விரிவாக்கம் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு முறை ஒரு திருமணத்துக்கு என்ன கூப்பிட்டிருந்தாங்க, ஒரு கோயில்ல ஒரு திருமணத்துக்கு. எங்களுக்கு அங்கெல்லாம் பிரேயருக்கெல்லாம் வர ஒரு அம்மா, பிரேயர் ஜெபிக்கிறவங்க, ஜெபிக்கிற குடும்பம் இல்லையா, இந்த பரிந்துரையில எல்லாம் இருக்கிறவங்க. அவங்க வந்து சொன்னாங்க, ஃபாதர் எனக்கு இன்னாருடைய ஒரு கல்யாணம் இருக்கு, நீங்க வரணும் அப்படின்னாங்க. அவங்க நீங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு. அப்ப இவங்களும் நமக்கு எப்பவுமே வர்றவங்க தான். சரி ஓகே அந்த கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மாசம் முன்னாலே டேட்டு சொல்லிட்டாங்க. ஃபாதர் இந்த டேட்ல கல்யாணம் நடக்கும் அப்படின்ட்டாங்க. நோட் பண்ணியாச்சு டேட்டு. இன்விடேஷன் வைக்கிறதுக்காக அந்த வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. அந்த அந்த கணவனும் மனைவியும் இந்த இந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்தாங்க இன்விடேஷன் வைக்கிறதுக்காக. அவங்க இன்விடேஷன் கொடுக்கும்போது நம்மளுடைய மரியாதைக்கு என்ன பார்ப்போம், நம்ம திறந்து பார்ப்போம். சும்மா ஒரு மரியாதைக்கு, டேட்டு தெரியும் நமக்கு, இருந்தாலும் மரியாதைக்கு நான் திறந்து பார்த்தேன். திறந்து பார்க்கும் பொழுது அந்த டேட்டு மே மாசம் இருபத்தி நான்காம் தேதி காலையில ஒன்பதரைக்கு கல்யாணம். காலையில ஒன்பதரைக்கு. நான் இருக்கிறது எலாவூர்ல. எலாவூர் அப்படின்றது சென்னையுடைய அவுட்ஸ்கர்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் அது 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 ஒரு ஒன்னு ஒன்றரை மணி நேரம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வெளியே போகணும். எங்களுக்கு பத்து கிலோமீட்டர் போனா ஆந்திரா. எங்களுது எலாவூர் முடிஞ்சு பத்து கிலோமீட்டர் போனா ஆந்திரா ஆரம்பிச்சோம். அப்ப நான் வந்து அதனுடைய பார்டர்ல இருக்கிறேன். நான் சென்னையில ஒரு கோயிலுக்கு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் அது பெசன்ட் நகர் கோயில்னு வச்சுக்கோங்க. எந்த கோயில் நான் சொல்லல, எனக்கு தெரியல அது ரெக்கார்ட் ஆகுதா இல்லைன்னு தெரியல. அதனால அந்த கோயில், அந்த ஒரு கோயில் பெசன்ட் நகர் கோயில் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. அந்த பெசன்ட் நகர் கோயில்ல திருமணம் காலையில ஒன்பதரை மணிக்குன்னா நான் ரெண்டு மணி நேரம் முன்னையாவது நான் கிளம்பணும். நான் ஒன்பதரைக்கு கல்யாணம்னா நான் அட்லீஸ்ட் நானே என்னுடைய வீட்டுல இருந்து ஏழு மணிக்கு நான் கிளம்பணும். அந்த எடுத்து பார்த்த உடனே ஒன்பதரைக்கு கல்யாணம் அப்படின்னு நான் பார்த்த பொழுது என்னுடைய மனசுல ஒரு சிந்தனை ஓடுது. என்னவா இருக்கும்? சப்போஸ் உங்களை கூப்பிடுறாங்க, காலையில ஒன்பதரைக்கு கல்யாணம்னு சொல்றாங்க. நீங்க முதல்ல உங்களுடைய மனசுல என்ன ஓடும்?
போகணுமா வேண்டாமா? நீங்க போய் ஆகணுங்க, போய் ஆகணும். ஆஹ் சரி, அடுத்தது ஒரு கேள்வி வருது, போகணுமா வேண்டாமான்ற கேள்வி. போகணும். இனி அடுத்தது புரியல, என்ன டைம் கொஞ்சம் மாத்தி வச்சிருந்திருக்கலாமேன்னு. ஆஹ் காலையில ஒன்பதரைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணும்? ஃபர்ஸ்ட் என்ன தோணும்? சாதாரண ஒரு மனுஷன் என்ன தோணும்? நேர் ஓ சீக்கிரம் எழுந்திருக்கணும். ஆஹ் ஓகே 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 சோம்பேறிங்க பாருங்களேன். சீக்கிரம் ஏழு மணிக்கு போகணும்னா எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா போதாதா? ஆஹ் சரி, ஓகே, பரவாயில்ல, இன்னசென்டா ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க, thanks. Okay, அப்புறம் அப்புறம் என்ன தோணும்? காலையில ஒன்பதரை மணிக்கு கல்யாணம், போய் சேர முடியுமா? சரி, அப்புறம் காலையில ஒன்பதரைக்கு கல்யாணம். கொஞ்சம் மட்டமா யோசிங்க என்ன மாதிரி, கொஞ்சம் கூட கீழ்த்தரமா யோசிங்க என்ன மாதிரி. ஆஹ் அதான் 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 காமிச்சிங்களா, அதேதான். அது வாயால சொல்லிட்டீங்கன்னா ஆன்சர் கரெக்ட். அவங்க காமிக்கிறாங்க. மதியான சாப்பாடு எத்தனை மணிக்கு போடுவாங்க? உண்மையாங்க, அதுதான் என்னுடைய மனசுல வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான். ஏன்னா மத்தியான சாப்பாடு சாப்பிடறதுக்கான ஆசையினால கிடையாது. ஏன்னா ஒன்பதரைக்கு கல்யாணம் வச்சா நம்ம கரெக்டா போயிடுவோம். ஒண்ணு பத்து மணிக்கு தான் வரும். கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு பதினொன்னு பதினொன்றைக்கு முடிஞ்சிடும். ஃபாதர் சாப்பிட்டுட்டு தான் போகணும் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கைட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம ஃபாதர் வந்து அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கணும், எப்படா சாப்பாடு போடுவாங்க, எப்படா. போகவும் முடியாது, போகாம இருக்கவும் முடியாது. நீங்க இப்படிதான் எங்களை மாட்டி வச்சுட்டு நீங்க கல்யாணம் தாலி எடுத்து கொடுத்து பூச முடிகிற வரதான் எங்களுக்கு எங்களுடைய தேவை உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃபாதர் டாடா பை பை சொல்லிட்டு நீங்க போயிடுவீங்க. நாங்க இங்க சாப்பாடுக்கு வெயிட் பண்ணி விட்டு உட்காந்துக்கணும். அப்ப நாங்க நினைக்கிறது அந்த நான் தான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன், பத்து பத்து பதினொன்றைக்கு பூசை முடிஞ்சிருமே, எத்தனை மணிக்கு இவங்க சாப்பாடு கொடுப்பாங்க வரவங்களுக்கு? அதான் என்னோட மனசுல தோணுச்சு. ஏன் எத்தனை மணிக்கு கொடுத்துட்டு போறாங்க? நான் காலையில ஏழு மணிக்கு கிளம்பிட்டேன். I was there in the church at nine o'clock. என்னால லேட் ஆயிடக்கூடாது, எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா கல்யாணம் பொண்ணு லேட்டா தான் வருவான்னு தெரியும். லேட்டா வந்தாதான் அவ யாரு, அப்பதான் அவ கல்யாணம் பண்ணு. லேட்டா வந்தாதான் அவ கல்யாணம் பண்ணு. லேட்டா வருவான்னு தெரியும். நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்பதே காலுக்கு வாசல்ல வந்து நிக்குது இந்த பொண்ணு வித் ஃபுல் மேக்கப். எனக்கு அதிசயமாச்சு, என்னடா ஒன்பதே காலுக்கு வந்து நிக்குது. ஒன்பதே காலு நாங்க பிளஸ் எல்லாம் பண்ணோம். ஒன்பதரைக்கு பூசி ஆரம்பிச்சிட்டோம். பத்தரை பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்ச பிறகு பங்கு சாமியாரோட ரூமுக்கு நான் போறேன். ரூமுக்கு போன பிறகு நான் ஃபாதர் கிட்ட கேட்டேன், ஃபாதர் என்ன ஃபாதர் அடுத்து ஏதாவது பூசி இருக்குதா? ஏன்னா பெசன்ட் நகர் மாதிரி ஒரு கோயில், ஏதாவது பூசி இருக்குதா ஃபாதர், சொல்லுங்க ஃபாதர் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், எந்த பூசி இல்லை. ஏன் அப்படி கேட்டீங்க? இல்ல ஒன்பதரைக்கு கல்யாணம் வச்சீங்களே அதனால கேட்டேன் அப்படின்னு. எந்த பூசி இல்ல ஃபாதர் அப்படின்னு. இல்ல ஏதாவது ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் பேப்டிசம் பூசி எதுவுமே இல்லை. ஏன் ஃபாதர் ஒன்பதரைக்கு வச்சீங்க? அது என்கிட்டயே கேட்டிருக்கணும் ஃபாதர், கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிட்டு கேட்டிருக்கணும். அப்புறம் அவர் நக்கலா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், தெரியாதா அப்படின்னார். தெரியாதா? நான் சொன்னேன், தெரியாது ஃபாதர். உண்மையா? உண்மையா தெரியாது ஃபாதர். இன்னைக்கு என்ன கிழமைன்னு கேட்டார்.
திங்கக்கிழமை அப்படின்னு. ஆஹ் ஆஹ் இப்பதான் உங்களுக்கு உண்மையா இப்பதான் உரைக்குது ஃபாதர், நீங்க எங்க சுத்தி வர்றீங்கன்னு புரிஞ்சிச்சு ஃபாதர். நாங்க அது மழுப்பி மழுப்பி சொல்லாம இருந்தோம். திங்கக்கிழமை அப்படின்னு. திங்கக்கிழமை ஃபாதர் இன்னைக்கு டேட் என்னன்னு கேட்டார். நான் டேட் சொன்னேன். அப்ப அவர் என்கிட்ட கேட்டார் அடுத்தது, தெரியாதா? தெரியாது ஃபாதர். ஃபாதர் இன்னைக்கு நல்ல நேரம் ஒன்பதரைக்கும் பத்தரைக்கும் நடுவுல, அதுக்கு நடுவுல இந்த தாலியை கட்டணும், அதனாலதான் ஃபாதர் இந்த ஒன்பதரைக்கு வச்சாங்கன்னு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஃபாதர் இதை நீங்க என்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னால சொல்லியிருந்தீங்கன்னா நான் தானே பிரசங்கம் வைக்கிறேன், நான் பிரசங்கம் முடிச்சாதானே அவன் தாலியை கட்டுவான், நான் எடுத்து கொடுத்தாதான் அவன் கட்டுவான். அப்போ இந்த பத்தரைக்கு மேல நான் ரப்பர் மாதிரி என் பிரசங்கத்தை இழுத்தேன்னா பத்தரை பத்தே முக்கால், ரப்பர் உங்களுக்கு புரியும் இல்லையா? பத்தரை பத்தே முக்காலுக்கு தான் நான் தாலி எடுத்து கொடுத்தா என்ன பண்ணுவேன் சொல்லி இருந்திருக்கணுமே ஃபாதர்னு சொல்லும்போது அவர் என்ன பார்த்து இப்படிதான் சிரிச்சாரு. சிரிச்சுட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? ஃபாதர் நம்ம எல்லாம் முட்டாள் ஃபாதர் அப்படின்னாரு. ஏன் ஃபாதர்? போன மாசம் பெங்களூர்ல இதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த கல்யாணத்துக்கு போன பொழுது இதே ஒன்பதரை பத்தரை முகூர்த்தம், முகூர்த்த நாள்ல கல்யாணம் வச்சிருக்கிறாங்க, முகூர்த்த நேரத்துல கொண்டு போய். ஆனா அன்னைக்கு அந்த பொண்ணு லேட்டா வந்தா பத்து மணிக்கு. பத்து மணிக்கு பிளஸ் எல்லாம் பண்ணி நான் என்னுடைய பிரசங்கம் பத்து இருபத்தி அஞ்சுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு நான் எழுந்து நிக்கிறேன். தாய் மாம பலிப்பீடத்துல வந்து நின்னு சொல்றாரு, அந்த தாலி எடுத்து கொடுத்துருங்க ஃபாதர், அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பிரசங்கம் வச்சுக்கோங்க ஃபாதர். கட்டாயம், பிடிவாதம். இந்த திருமணத்தை நடத்தியது எந்த கடவுள்? உன்னையும் கடந்து உன் உள்ளத்தையும் கடந்து உன்னை வழிநடத்தும் சக்தி எதுவோ அதுதான் உன் கடவுள். இது உன்னை உருவாக்கிய கடவுள் அல்ல, நீ உருவாக்கிய கடவுள்கள். உன்னை உருவாக்கிய கடவுள் ஒருவர், நீ உருவாக்கிய கடவுள்கள் ஆயிரம். நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள். எவ்வளவு பிடிவாதம் பாருங்க. போன மாசம் எங்களுடைய தியான மையத்துக்கு ஒரு அம்மா தியானத்துக்கு வந்திருந்தாங்க. நாலு நாள் தியானம், உள்ளிருப்பு தியானம். உள்ளிருப்பு தியானத்திலே பாவ சங்கீர்த்தனத்துக்கு தான் தயாரிப்பேன். அவ்வளவு அழகா தயாரிச்சு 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 அதுல இதெல்லாமே சொல்லுவோம். நல்ல நேரம் பாக்குறதுக்கு தப்பு, கெட்ட நேரம் பாக்குறது, யமகண்டம் பாக்குறது, ராகு காலம் பாக்குறது, முகூர்த்தம் பாக்குறது எல்லாமே தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் வச்சோம், திங்கக்கிழமை பிரசங்கம் வச்சோம், செவ்வாய்க்கிழமை காலையில பாவ சங்கீர்த்தனம். ஒரு அம்மா மட்டும் பாவ சங்கீர்த்தனம் செய்யவே மாட்டேங்கிறாங்க. அப்ப எங்களுக்கு எங்களுடைய இன்னொரு ஃபாதர் வந்து போய் கேட்கிறாரு, ஏப்பா பாவ சங்கீர்த்தனம் செய்யலையான்னு. ஃபாதர் இன்னும் நல்ல நேரம் ஆகல ஃபாதர் அப்படின்றாங்க. உண்மையா நடந்ததுங்க, ஒரு கதையும் கிடையாது. நல்ல நேரமே பாவம், அதை பாக்குறதே பாவம், அதை நீ பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் தயாரிக்கிறோம். இந்த அம்மா பாவ சங்கீர்த்தனத்துக்கு நல்ல நேரம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப எ- எவ்வளவு சொன்னாலும் பாருங்களேன், அது அந்த இந்த, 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 இந்த ஒட்டுண்ணி மாதிரி, பாரசைட் மாதிரி. தமிழ் என்னது அதுக்கு? ஆ? ஒட்டுண்ணி தானே தமிழ்லயும். பாரசைட் மாதிரி இந்த மாமரம் வளரும், மாமரத்துக்கு கூ- கிட்ட கூடவே ஒண்ணு வளரும். இதனுடைய எல்லாத்தையும் உறிஞ்சி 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 போகும் பாருங்க. அது மாதிரி நம்மள இருந்து எடுத்து போடவே முடியாத மாதிரி இவ்வளவு ஒரு பிடிவாதம் நமக்கு இருக்குது. பிடிவாதம். ராசி பாக்குறவங்க, ராசி பலன் பாக்குறவங்க, ஜாதகம் பாக்குறவங்க, ஜோசியம் பாக்குறவங்க இருக்கீங்களான்னு தெரியல. நல்ல நேரம் பாக்குறவங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாமே என்னுடைய பிடிவாதங்கள். என்னை வழி நடத்துகின்ற கடவுள்கள். கோபம் என்னை வழி நடத்துகின்ற க- கடவுள். வெறுப்பு என்னை வழி நடத்துகின்ற கடவுள். காலையில எழுந்திருக்கும் பொழுது உன்னுடைய எதிராளி உயிரோட இருக்கிறாரா இல்லையான்னு தான் ஃபர்ஸ்ட் பாக்குறது. ஏன் அவன் செத்துட்டா? செத்துட்டா என்ன பிரச்சனை? உங்களுடைய எதிராளி, நீங்க வெறுப்பு காமிக்க வேண்டியவன் செத்துட்டா என்ன பண்ணுவீங்க? யார் மேல ஃபாதர் வெறுப்பை காமிப்பேன் நானு? அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான். அப்ப வெறுப்புக்காக வாழ்றவங்க முதலிடத்தில் கடவுளாக வைத்து நீ எதற்காக வாழ்கின்றாயோ, எது உன்னை வழி நடத்துகின்றதோ அது உன் கடவுள். பணத்துக்காக வாழ்றவன், எனக்கு தெரியல விவசாயிகள் இருக்கிறீங்களான்னு தெரியல, இதுக்குள்ள கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுடைய வேலை என்ன எனக்கு தெரியல, நான் யாரையுமே பார்க்கல, நான் யாரு கூடயும் பேசவும் முடியல. உங்களுடைய சம்பாத்தியம் என்ன? விவசாயம் இருக்குதா? விவசாயிகள் இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? ரப்பர் ஒரு விவசாயம் தானே? ரப்பர் ரப்பர் செய்யறவங்க இருக்கீங்களா? ரப்பர்ல எல்லாம் விஷம் அடிப்பீங்க, விஷம் அடிக்கிறவங்க இருப்பீங்க இல்லையா? இல்லையா? ஆ? ஆ? உண்டு. அப்போ இ- என்னுடைய பணத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். Praise the Lord. Praise the Lord. அப்ப என்னுடைய கடவுள் என்ன? பணம். என்னுடைய கடவுள் என்ன? பதவிகள். என்னுடைய கடவுள் என்ன? உங்களுடைய பங்குல நிறைய சண்டைகளுக்கு காரணம் என்ன? எனக்கு பாட்டு பாட சான்ஸ் கொடுக்கல, எனக்கு வாசக வாசிக்க சான்ஸ் கொடுக்கல, எனக்கு பங்கு பேரவையில இடம் கொடுக்கல. பங்கு பேரவை என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. பங்கு பேரவை, அப்புறம் அன்பியங்கள், என்ன தலைவி ஆக்கல. என்னது? அருள் அருள் வாழ்வியம் பேருதான் அருள் வாழ்வியம். ஆனா அங்கேயும் சண்டை, எனக்கு பதவிகள் கொடுக்கல. அப்ப நான் என்னுடைய கடவுள் என்ன? என்னுடைய பதவிகள். அப்ப நான் யாருக்காக இதை செய்யறேன்? நான் எனக்காக செய்யறேன், என்னுடைய பதவிக்காக செய்யறேன், என்னுடைய பதவி மோகத்துக்காக செய்யறேன். எத்தனை கடவுள்கள்! ஒரு முறை எங்களுடைய தியான மையத்துல வந்த பொழுது ஒருத்தங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்க, பாம்பேல இருந்து தியானத்துக்கு வந்தவங்க, இதே மாதிரி பின்னால உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு சேர் முன்னால உட்கார்ந்தது. வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்களை உட்கார வச்சுட்டு தான் தியானத்தை ஆரம்பிச்சேன். ஹஸ்பண்ட் இங்க உட்கார்ந்துட்டு, வைஃப் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தியானம் முடிஞ்சு போகும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஃபாதர், இந்த நாலு நாள நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா father? My son was my God. என்னுடைய மகன் என்னுடைய கடவுளாக இருந்தான். ஒரே பையன், அவன் இங்க கிடையாது, அவன் வெளியூர்ல இருக்கிறான். வெளியூர்ல இருந்தவன் அஞ்சு வருஷமா இந்தியாக்குள்ள கால் வைக்கல. அஞ்சு வருஷமா இந்தியாக்குள்ள கால் வைக்கல. ஏன் கால் வைக்கல அப்படின்னா அவனுக்கு அப்பா அம்மா பிடிக்கல அப்படின்றான். அதனால அஞ்சு வருஷமா இங்க டிகிரி முடிச்சான், பிஜி முடிச்சான், வேலை கிடைச்சது, வெளிநாட்டுக்கு போயிட்டான், வெளிநாட்டுல இருக்கிறான், அங்க சம்பாதிக்கிறான். சம்பாதிக்கிற பையன் அஞ்சு வருஷமா இதுக்குள்ள வை- கால் வைக்கல. இந்த அப்பா அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும்போது அவனை போய் பாக்குறதுக்காக போவாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அவங்க கூட தங்கிட்டு வருவாங்க.
இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இப்ப இங்க தியானத்துக்கு வந்த போதும் வெளிநாட்டுக்கு டிக்கெட் போட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க. டெய்லி ஒரு மணி நேரம் கிட்ட பேசுவாங்க அவங்ககிட்ட. இந்த தியானத்துல இருந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, ஃபாதர் நல்லவங்க நல்லவங்க, டெய்லியும் பூசைக்கு போறவங்க இவங்க, இவங்க கெட்டவங்க கிடையாது, டெய்லியும் பூசைக்கு போறவங்க, உண்மையான ஆன்மீகம் இருக்கிறவங்க, பொய்யான ஆன்மீகம் இருக்கிறவங்க கிடையாது, உண்மையான ஆன்மீகம், ரொம்ப தாழ்ச்சியா இருக்கிறவங்க, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த புரிதல் இல்ல பாருங்களேன். டெய்லி ஒரு மணி நேரம் பையன் கூட பேசுவாங்க, டெய்லியும் பூசைக்கு போறாங்க. யாருக்காக போறாங்க? பையனுக்காக மட்டும் ஜெபிக்க தான் போறாங்க. இவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த அம்மா எங்க தெரியுமா போவாங்க? நற்கருணை ஆலயத்துக்கு போவாங்க. யாருக்காக போறாங்க? பையனுக்காக ஜெபி, அழுது ஜெபிப்பாங்க. நல்ல ஒரு தாய், நல்ல ஒரு தகப்பன். ஆனா அவங்களுக்கு தெரியல, அவங்களுடைய முதல் இடத்துல அவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தது யார் தெரியுமா? அவங்களுடைய பையனுடைய நினைப்பு. அவங்களுடைய பையன், மகன் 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 மகன். தியானம் முடிஞ்ச போது பண்ணாங்க, அவங்க வந்து சொன்னாங்க, ஃபாதர் ஃபர்ஸ்ட் போய் டிக்கெட்டை கிழிச்சு போட போறேன் பாரு, நான் வெளிநாட்டுக்கு போறேன், டிக்கெட்டை நான் ஃபர்ஸ்ட் கிழிச்சு போட போறேன். என்னுடைய மகன் கிட்ட டெய்லியும் பேசுறது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிறுத்த போறேன். My son was my God. என்ன தெரியுமா நடந்தது? இவங்க பிப்ரவரியில இருந்து தியானம் நடத்திட்டு போனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏப்ரல் மாசம் அந்த பையன் போன் பண்றான். போன் பண்ணிட்டு சொல்றான், அம்மா எனக்கு இந்தியாவுக்கு வரணும் போல இருக்குமா, வீட்டுக்கு வரணும் போல இருக்கணுமா, அப்பா கிட்ட சொல்லி ஒரு டிக்கெட் போடுங்கம்மா அப்படின்னா. மே மாசம் ஒன்னாம் தேதி இந்தியா வந்தா தியான மையத்துக்கு வந்தாங்க. நைட்டு வந்துட்டு போகும்பொழுது அவங்க சொல்றாங்க, ஃபாதர் என் பையனை என் பையன் நான் கட்டி வச்ச பொழுது ஆண்டவருக்கு நான் கொடுக்கல ஃபாதர், என் பையன் கடவுளா இருந்தார், என் என்னை படைத்த கடவுளை கடவுள் இடத்துல வச்சுட்டு என் பையனை கீழே இறக்கி வச்ச பொழுது என் பையனை நான் விட்டு கொடுத்தேன், கடவுள் அவனை பிடிச்சுக்கிட்டார் father. Praise the Lord, praise the Lord. சில டைம் உன்னுடைய கணவன் உன்னுடைய கடவுளா மாறுறான். இந்த போன மாசம் மார்ச் மாசம் தியானத்துக்கு ஒரு பங்குல போன பொழுது அங்கே ஒரு பையன் வந்து சொல்றான், ஃபாதர் எங்க அம்மாவுக்காக ஜெபிச்சுக்கோங்க அப்படின்னா. சாதாரணமா அம்மா வந்து சொல்லுவாங்க என் பையனுக்காக ஜெபிச்சுக்கோங்க. இந்த பையன் பெரியவன், கல்யாணம் எல்லாம் அவனுக்கும் குழந்தை இருக்கு. அவன் சொல்றான் எங்க அம்மாவுக்காக ஜெபிச்சுக்கோங்க. நான் கேட்டேன் ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது, ஃபாதர் எங்க அம்மா டெய்லியும் பூசைக்கு போயிட்டு இருந்தவங்க, இப்ப என்னாச்சு, போன வருஷம் ஜனவரியில எங்க அப்பா இறந்துட்டாரு. அம்மா கொஞ்சம் கொஞ்சமா கோயிலுக்கு போறதை நிறுத்தினாங்க. ஜூன் மாசம் அக்காவும் இறந்துட்டாங்க. அம்மா இன்னைக்கு கோயிலுக்கே வர்றதில்லை ஃபாதர், டெய்லியும் பூசைக்கு போயிட்டு இருந்தவங்க. அப்ப அவங்களுடைய கடவுள் யாரு? கணவனும் இறந்துட்டாங்க, மணி பெரிய பொண்ணு இறந்துட்டாங்க, ரெண்டு பேர் இறந்த போது கோயில் ஸ்டாப். அப்ப இவங்களுடைய கடவுள் யாரு? கணவன். அப்ப நம்ம ஒரு பொய்யான ஒரு ஆன்மீகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், கடவுளுக்காகன்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஜெபிக்கிறோம்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா உங்களுடைய முதல் இடத்தில் உங்களை നിങ്ങളെ നയിക്കുന്ന ശക്തി എന്താണ്? നിങ്ങളെ നയിക്കുന്ന ശക്തി എന്താണ്? உங்களை வழி நடத்தும் சக்தி என்ன? நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பாவத்திலிருந்து உங்களால வெளியே வர முடியும். இன்னைக்கு நமக்கு ஆயிரத்தி எட்டு கடவுள்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்டு கடவுள். ராசி பலன் பாக்குறவங்க இருக்கீங்கன்னு தெரியல. இதுல ராசி பாக்குறவங்க, ஏன்னா இன்னைக்கு இந்த எல்லா கேலண்டர் இதெல்லாமே இருக்கு. அமாவாசை பாக்குறவங்க, பௌர்ணமி பாக்குறவங்க, இதுபடி ஜெபிக்கிறவங்க, மூட நம்பிக்கைகள் அதிகமா இருக்கிறவங்க, மூட நம்பிக்கைகள் கடவுள்கள் எல்லா ஜெபம் எல்லாம் இங்க இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அங்கிருந்து இறங்கி போகும்போது ஏதாவது ஒரு மூட நம்பிக்கை வந்தா போதும், நீங்க அந்த மூட நம்பிக்கைக்குள்ள போயிடுவீங்க.
மூணு மணி நேரம் இங்க தியானம் வச்சுட்டு தலையில கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டிட்டு உங்களுக்கு ஒரே கடவுள் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து வெளியே விட்டாலும் நீங்க வெளியே போகும்போது உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கடவுள் இருக்கு. காமம் கடவுள், மொபைல் கடவுள்கள். இன்னைக்கு பாருங்க, கொஞ்ச நேரத்துல ஏதாவது மொபைல் அடிக்கும் பாருங்க. தியானத்துக்கு வந்தாலும் இது ஆன்ல தான் இருக்கும், இது பூசைக்கு வந்தாலும் இது ஆன்ல தான் இருக்கும். இது அங்கே உட்கார்ந்து மெசேஜ் பண்ணுவோம், அங்கே உட்கார்ந்து போன் பண்ணுவோம். ஒரு முறை எங்களுடைய வாலண்டியர் ஒருத்தருக்கு நான் அர்ஜென்டா போன் பண்றேன் தேவைக்குன்னு. அவங்க போன் எடுக்கிறாங்க, போன் எடுத்து பாத்துருக்காங்க போல இருக்கு, வர்கீஸ் ஃபாதர்னு பேர் வந்திருக்குது. எடுத்த உடனே அச்சா ഞാൻ കുർബാനയില പിന്നെ വിളിക്കാണ്ടാ അച്ഛാ. மொபைல பூசையில பயன்படுத்த கூடாதுன்னு சொல்ற என்கிட்டயே ஃபாதர் நான் பூசையில இருக்கிறேன் ஃபாதர், அப்புறமா போன் பண்றேன் ஃபாதர். பாருங்க, அப்போ கடவுள் இன்னைக்கு எத்தனை கடவுள். இன்னைக்கு நீங்க சொல்றீங்க உங்களுடைய பசங்களுக்கு இது பிரச்சனை அப்படின்னு. உங்களுடைய பசங்களுக்கு மொபைல் கடவுள், உங்களுக்கு எந்த கடவுள்? டிவி சீரியல் கடவுள், மேக்கப் கடவுள், சாரி கடவுள், நகை கடவுள், வரதட்சணை கடவுள். ஜாதி இருக்கான்னு தெரியல உங்களுக்கு எல்லாம். ஜாதி கடவுள், மேல் ஜாதி கீழ் ஜாதி கடவுள். எது உன்னை வழி நடத்துகிறதோ. உங்களுடைய பாவம் எனக்கு என்னன்னு தெரியல, உங்களுடைய பாவம் உங்களுக்கு தான் தெரியும். எது உங்களை வழி நடத்துகிறதோ அது உன் கடவுள். கடவுள்கள், கடவுள்கள் புளூரல், கடவுள்கள். எது உன்னை வழி நடத்துகிறது அதெல்லாம் உன்னுடைய கடவுள்கள். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. சிலவங்களுக்கு, சில பசங்களுக்கு பத்தாவது முடியும் போது சைக்கிள் வரலன்னா எங்க அப்பா அம்மா யாருமே எனக்கு கிடையாது, வெறுப்பு தான். ஏன் எனக்கு சைக்கிள் வாங்கி தரல? யூத் ஆகும் பொழுது எனக்கு பைக் வாங்கி தரல. பைக் தான் கடவுள், அதுல ரேஸ் பண்றதுதான் கடவுள். Praise the Lord. Hallelujah. ஒரு முறை ஒரு கணவர் சொன்னாராம், என்ன சொன்னார்னா, என் பொண்டாட்டி என்ன மதிக்கிறாளோ இல்லையோ ஃபாதர், அவளுடைய புடவை என்ன மதிக்குது அப்படின்னாராம். நான் இப்ப டவுட்ல கேட்டேன், என்னங்க சொல்றீங்க? ஆமா ஃபாதர், பீரோவை திறந்தாலே டப டப டபன்னு என் கால்ல வந்து விழும் ஃபாதர் அப்படின்னு. எது புடவை வந்து விழுதான், அவ்வளவு அடுக்கி வச்சிருக்கிறா ஃபாதர். கடவுள் எது அப்போ? ஆஹ் நான் ஒரு வாட்டி ஒரு பசங்க கேட்டேன், இந்த யூத் பசங்க எல்லாம் இங்க வருவாங்களா, அவங்க கிட்ட கேட்டேன், என்னமோ டெய்லி வெரைட்டி வெரைட்டியா ட்ரெஸ் போடுறீ அப்படின்னு. ஆமா ஃபாதர், ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போனோம்னா அடுத்த கல்யாணத்துக்கு அந்த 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 துணி போடக்கூடாதான். ஏன்? ஏன்னா அந்த போட்டோல அந்த துணி வந்திருக்குதான். ஓ, நீ என்ன துணி போட்டிருக்கேன்னு இருந்தாலும் அந்த பாரு சிந்தனை பாருங்களேன், அந்த போட்டோல அந்த துணி இருக்குது, ஆனால் இந்த நீ கல்யாணம் பொண்ணு கூட கிடையாது, அதுக்கு பக்கத்துல கூட நிக்கல, அந்த போட்டோல அந்த துணி வந்திருக்குது, அதனால இன்னொரு போட்டோல இது. Praise the Lord. Hallelujah. Hallelujah. சிலவங்களுக்கு மதுபானம் கடவுள், சிலவங்களுக்கு சிகரெட் கடவுள், சிலவங்களுக்கு போதை கடவுள். எத்தனை கடவுள் எண்ணிட்டே போலாம் இல்லையா? எத்தனை கடவுள்கள். எது உன்னை வழி நடத்துகிறதோ அது உன் கடவுள். நீ எதுக்கா எதற்காக நீ எல்லாத்தையும் தூக்கி போட நீ ரெடியோ? கட்டாயங்கள், பிடிவாதங்கள். நான் விரும்பும் நன்மையை அல்ல, விரும்பாத தீமையை நான் செய்கிறேன் என்றால், நீ விரும்பாத தீமை உன்னை வழி நடத்துகின்றா அந்த தீமை நீங்க லிஸ்ட் போட்டே ஆகணும். நல்ல பாவ சங்கீதம் செய்ய முடிஞ்சா, நல்ல பாவ சங்கீதம் செய்ய முடிஞ்சா தயவு செய்து செய்யுங்க. இந்த மூணு நாட்களில் தெரியல அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு. If you can make a good confession making this list, உன்னுடைய கடவுள்களை எழுது, உன்னுடைய கடவுள்களை எழுதி நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்துக்கு உன்னால் தயார் செய்ய முடிந்தால் உன்னுடைய பெந்தகோஸ்து திருவிழா இந்த வாட்டி அவ்வளவு அழகா இருக்கும். Praise the Lord. Hallelujah.
ஹல்லேலூயா. சிலவங்களுடைய த- க- கடவுள் அப்படின்றது பொறாமை. சிலவங்க நல்லா இருக்கிறது பிடிக்காது. சிலவங்க நல்லா இருக்கிறது, அது வீட்டுல உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், நல்லா இருக்கிறது பிடிக்காது. சில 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 குடும்பங்களை பிரிக்கிறது யார் தெரியுமா? மாமனார் மாமியார் கிடையாது. சில குடும்பங்களை பிரிக்கிறது அப்பா அம்மா தான் பிரிக்கிறாங்க. பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் ஏன் பொண்ணு, சாந்தோம், சென்னையில சாந்தோம்ல ஒரு இது மாதிரி நடந்தது. யூகேல இருந்து பையன் வந்தான், மூணு மாசம் முன்னால வந்துட்டா, கல்யாணம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கல்யாணம் எல்லாம் பண்ணி இந்த பொண்ணை கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படும் போது ப- அம்மா சொல்றாங்க, நான் நான் என் பொண்ணை விட மாட்டேன் அப்படின்னு. ஏன்பா பொண்ணை விட மாட்டேங்கிற? அந்த அம்மா வந்து இந்த பையன்கிட்ட சொல்றான், எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் அப்படின்னு. ஒரே ஒரு பொண்ணை பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாது. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு பொண்ணை விட முடியல, கல்யாணம் பண்ணி வச்சுட்டும் பையனை விட்டு கொடுக்க முடியல. அப்பனுடைய கடவுள்கள் யாரு? ஒரு முறை சன் நியூஸ்ல வந்தது, சன் நியூஸ் சன் நியூஸ்ல வந்தது. ஒரு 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 பையன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், எங்க அப்பாவை யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்னு. போலீஸ் எல்லாம் விசாரிச்சு விசாரிச்சு ஒரு மாசத்துல இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் தெரியுமா? இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கான பையன். அந்த பையன் தான் அப்பாவை கொன்னு இருக்கிறான். அப்ப அந்த பையன் கிட்ட போலீஸ் கேட்டு இருக்கிறாங்க, ஏன்டா கொன்னுன்னு. அவன் உண்மையை சொல்றான், எங்க அப்பா கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறவர், கவர்மெண்ட் உத்தியோகம். இந்த அப்பா ரிட்டையர் ஆவறதுக்கு ஒரே ஒரு மாசம் தான் இருக்குது. இந்த அப்பா வேலையில இருக்கும்போது செத்தாதான் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இவர் சாகுற மாதிரி இல்ல, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சாகடிச்சிட்டேன். அப்ப அவனுடைய கடவுள் யாரு? Government job. யாராவது இருக்கீங்களா கவர்மெண்ட் ஜாப்ல? இங்க கவனமா இருங்க, பையன் பொண்ணு இருந்துச்சுன்னா. ஏன்னா அவங்களுக்கு உங்க மேல விருப்பம் கிடையாதுங்க. பெத்த அப்பா கிடையாது, பெத்த அம்மா கிடையாது. அவங்களுக்கு யார் தெரியுமா கடவுள்? அவங்களுடைய கடவுள் அப்படின்றது கவர்மெண்ட் ஜாப். அந்த கவர்மெண்ட் ஜாப் வழியா வர பணம் நமக்கு தெரியாது. நம்மளுடைய வம்சம் எப்படி யோசிக்குதுன்னு நம்மளால யோசிக்க கூட முடியல. கடவுள்கள். Praise the Lord. புரிஞ்சுதா? இவ்வளவு புரிஞ்சுதா? இவ்வளவு இவ்வளவு புரிஞ்சுதா? கடவுள் என்னன்னு புரிஞ்சுதா? போதும் ஃபாதர். ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது கேள்வி. இனி நீங்க தான், உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கடவுள் இருக்கும், தயவு செய்து லிஸ்ட் போடுங்க.